எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs வந்து ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ டிசம்பர் பதினெட்டாம் தேதிக்கான current affairs revision. First question, S B I புதிய நிர்வாக இயக்குநராக பொறுப்பேற்றவர் யார்? ஆன்சர் ரவி ரஞ்சன். கோல் இந்தியா நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? Answer P Sairam. இந்திய ராணுவ அகாடமியில் தேர்ச்சி பெற்ற முதல் பெண் அதிகாரி யார்? ஆன்சர் சாய் ஜாதவ். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தில் தமிழ்நாட்டின் ஜிஎஸ்டிபி டேஸ் சதவீத வளர்ச்சியை எட்டியுள்ளது. ஆன்சர் பதினாறு சதவீதம். எந்த ஆண்டின் இறுதிக்குள் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் எண்ம சுங்க கட்டண வசூல் நடைமுறை அமல்படுத்தப்பட உள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இறுதிக்குள். இந்திய வாரிசுரிமை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. கவாஷ் தொழில்நுட்பம் தொடர்பான சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்துமே. உள்நாட்டிலே உருவாக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறுல பயணிகள் ரயில்ல சோதனை அடிப்படையில பொருத்தியிருப்பாங்க. அப்புறம் இது தேசிய தானியங்கி ரயில் பாதுகாப்பு அமைப்பாக இது பயன்படுத்தப்பட்டு வருது. ஸோ டிசம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கான current affairs பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நாளைக்கு இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் இந்த வருஷம் ஜூன்லேருந்து அடுத்த வருஷம் ஆகஸ்ட் வரைக்கும் கவர் பண்ணுவோம். பதினஞ்சு மாதம் current affairs கவர் ஆகுது. அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் எப்படி நடக்கும் இந்த பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு, அதையும் பார்த்துக்கலாம். சரி, இப்போ நம்ம current affairs பார்க்கலாம். நேஷனல் டாபிக், வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலில் உள்ள எந்த நாட்டுடன் இந்தியா தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? ஆன்சர் ஐக்கிய அரபு அமீரகம், ஓமன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஐக்கிய அரபு அமீரகத்தோட நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது மேற்கொண்டுட்டோம். அதாவது தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் அப்படிங்கிறது மேற்கொண்டுட்டோம். ஸோ இதை அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஓமனோட இந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தமானது கையொப்பமாயிருக்கு. தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் அப்படின்னா அங்கேயிருந்து நம்ம இறக்குமதி செய்கிறோம் ஓமன்லேருந்து, அதே மாதிரி நம்ம நாட்டிலேருந்து ஓமன் நாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். இதை தான் வர்த்தகம்னு சொல்லுவோம். இந்த வர்த்தகம் பார்த்தீங்கன்னா தடையற்று நடக்கும். ஏன்னா ஒரு பொருளை ஒரு நாட்டிலேருந்து நம்ம இறக்குமதி செய்கிறோம்னா அதுக்கு வரி விதிப்போம். நம்ம ஒரு நாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறோம்னா அந்த நாடு அந்த பொருட்களுக்கு வரி விதிப்பாங்க. ஸோ இந்த வரியே இல்லாம இல்லைன்னா ரொம்ப கம்மியா வரி விதிப்பாங்க. இந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்டுக்கிட்டாங்க ரெண்டு நாடுகள் அப்படிங்கிறப்போ அந்த ரெண்டு நாட்டுக்கும் இடையிலான இந்த வர்த்தக வரி அப்படிங்கிறது கம்மியா இருக்கும், ரொம்ப கம்மியா இருக்கும். இல்லைன்னா ஒரு சில பொருட்களுக்கு வரியே இருக்காது. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ ஓமன் நாடோட ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. ஐக்கிய அரபு அமீரகத்துல ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அக்ரிமெண்ட் போட்டாங்க. ஸோ அதன்படி வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில், அதாவது ஜிசிசி அப்படின்னு சொல்லுவோம், கல்ஃப் கார்பரேஷன் கோஆபரேஷன் கவுன்சில் அப்படின்னு சொல்லிட்டு வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில். இதுல ஆறு நாடுகள் இருக்கு. அதுல ரெண்டு நாடுகளோட ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கோம். ஒன்னு வந்து ஐக்கிய அரபு அமீரகம், இன்னொன்னு வந்து ஓமன்.
ஸோ இப்போ ஓமன் நாட்டோட தான் நம்ம ஒப்பந்தமானது மேற்கொண்டிருக்கோம். சரியா? தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஐக்கிய அரபு அமீரகத்தோட இந்தியா வந்து தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்டிருப்பாங்க. இந்த ஜிசிசியில உள்ள நாடுகள்ல ரெண்டு நாடுகளோட ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. ஒன்று ஐக்கிய அரபு அமீரகம், இன்னொன்று ஓமன். அது மட்டும் இல்லாம வேற எந்தெந்த நாடுகளோட நம்ம தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இப்போ மேற்கொண்டிருக்கோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷம் பிரிட்டனோட மேற்கொண்டிருக்கோம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐரோப்பிய தடையற்ற வர்த்தக கூட்டமைப்பு இஎஃப்டிஏன்னு சொல்லிட்டு இருக்கோம். இதில் நான்கு உறுப்பு நாடுகள் இருக்கும். அந்த நான்கு நாடுகள் கொண்ட இந்த கூட்டமைப்போட ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆஸ்திரேலியாவோட தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மொரீஷியஸ் நாட்டோட தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கோம். இன்னும் அமெரிக்கா கூட இந்த மாதிரி வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்றதுக்காக பேச்சுவார்த்தையும் நடைபெற்று வருதுன்னு நம்ம பார்த்திருப்போம். ஸோ இப்போ ஜிசிசில உள்ள ரெண்டு நாடுகளோட ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. இப்போ ரீசனா ஓமன்ல மேற்கொண்டிருக்காங்க. ஏன்னா ஓமனுக்கு வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் சென்றிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த பயணத்துல தான் இந்த ஒப்பந்தமானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ இந்த வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு தொடங்கியிருக்காங்க. இதுல என்னென்ன நாடுகள் உறுப்பு நாடுகளா இருக்கு? மொத்தம் ஆறு நாடுகள்: Bahrain, Kuwait, Oman, Qatar, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம். ஸோ ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம இந்தியாவோட மேப் இப்படி இருக்கு இல்லையா? ஸோ இப்படியே போனீங்கன்னா இங்கே பாகிஸ்தான் இருக்கும். இந்தியாவுக்கு இங்கிட்ட வந்து பாகிஸ்தான் இருக்கும். இங்கிட்ட வந்தீங்கன்னா ஈரான் இருக்கும். ஸோ அதுக்கு கீழே இந்த மாதிரி ஒரு ஷேப்ல வரும். இந்த நாடுகள் தான் வளைகுடா நாடுகள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த நாடுகள் தான் இந்த வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில்ல இருக்கு. அடுத்து இந்த ஒப்பந்தத்தோட சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க இல்லையா? ஸோ அதன்படி இந்தியாவிலேருந்து ஓமனுக்கு நம்ம ஏற்றுமதி செய்யக்கூடிய தொண்ணூத்தி எட்டு சதவீத பொருட்களுக்கு பார்த்தீங்கன்னா முழு வரி விலக்கானது இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஓமன்லேருந்து இங்க இறக்குமதி செய்யறோம் இல்லையா, அதுல எழுபத்தி ஏழு புள்ளி ஏழு ஒன்பது சதவீத ஓமன் இறக்குமதி பொருட்களுக்கு வரி தளர்வானது இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்தியாவிலேருந்து நம்ம ஓமன் நாட்டுக்கு ரத்தினம், நகை, ஜவுளி பொருட்கள், தோல் பொருட்கள், விளையாட்டு பொருட்கள் இந்த மாதிரிலாம் ஏற்றுமதி செய்யறோம் இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்கும் முழு வரி விலக்கானது இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து திறன்மிகு வெளிநாட்டு பணியாளர்கள். இப்போ ஓமன்ல வெளிநாடுகள்லேருந்து வந்து ஒர்க் பண்றாங்களே திறன்மிகு வெளிநாட்டு பணியாளர்கள், அந்த பணியாளர்கள்ல இந்தியாலேருந்து வரவங்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இருபது சதவீதம் பேர் வந்து ஓமனுக்கு வர வெளிநாட்டு திறன்மிகு பணியாளர்கள்ல இருபது சதவீதம் வந்து இந்தியர்கள் வரலாம்னு சொல்லிட்டு இருந்தது. அதை ஃபிஃப்டி பர்சன்டேஜாக இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து அங்கே ஒப்பந்த அடிப்படையில ஒர்க் பண்றாங்களே ஊழியர்கள், இந்தியாவிலேருந்து தொண்ணூறு நாட்கள்லேருந்து ரெண்டு ஆண்டுகள் அல்லது அதுக்கும் மேல ஒர்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் வேளாண் பொருட்களுக்கு வரிச்சலுகை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம இங்க ஓமன்லேருந்து வேளாண் பொருட்கள் இங்க இறக்குமதி செய்யறாங்க, இந்தியாவில இறக்குமதி செய்யறாங்க அப்படின்னா இங்க உள்ள விவசாயிகள் வந்து பாதிக்கப்படுவாங்கங்கிறனால அங்கேருந்து வர விவசாய பொருட்களுக்கு எந்த ஒரு வரிச்சலுகையும் கிடையாது அப்படின்னு தெரிவிச்சிட்டாங்க.
அடுத்து நேஷனல் current affairs. பிரதமர், முதல்வர், அமைச்சர்கள் குறைந்தது எத்தனை ஆண்டு சிறை தண்டனை விதிக்கும் வகையிலான தீவிர குற்றச்சாட்டில் கைதாகி இருந்தால் பதவி நீக்கம் செய்ய மசோதா கொண்டு வரப்பட்டுள்ளது? Answer five years. So அஞ்சு வருஷம் தண்டனை கிடைக்கக்கூடிய, இப்போ ஒருத்தவங்க வந்து கைது செய்கிறாங்க, பிரதமரையோ அல்லது மத்திய அமைச்சர்களையோ அல்லது முதலமைச்சர்களையோ கைது செய்கிறாங்க. அது எது, அந்த ஒரு குற்றத்துக்காக தானே கைது செய்வாங்க. அந்த குற்றம் ஐந்து ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை கொண்ட ஒரு குற்றமா இருக்கு அப்படின்னா, அந்த குற்றத்தின் கீழ் கைது செய்யறாங்க அப்படின்னா அவங்களுடைய பதவியிலேருந்து நீக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மசோதாவானது கொண்டு வந்திருக்காங்க. அந்த மசோதா இப்போ நாடாளுமன்ற ஆய்வுக்குழுல இருக்கு. அந்த ஆய்வுக்குழுக்கான கால அவகாசத்தை இப்போ நீட்டிச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த மசோதா பத்தி பாக்குறோம். ஸோ பிரதமர், முதலமைச்சர், அமைச்சர்கள் இவங்கெல்லாம் குறைஞ்சது அஞ்சு ஆண்டு சிறை தண்டனை விதிக்கக்கூடிய ஒரு தீவிர குற்றச்சாட்டுல கைதாகி முப்பது நாட்களுக்கு மேல அவங்க சிறையில இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய பதவியிலேருந்து அவங்கள நீக்கம் செய்யலாம், பதவி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மசோதாவானது கொண்டு வந்திருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா நிறைய சர்ச்சையை ஏற்படுத்தியது, நிறைய எதிர்கட்சிகள் வந்து இதை எதிர்த்திருப்பாங்க. ஸோ அதை எடுத்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு ஆய்வுக்காக அனுப்பியிருப்பாங்க. ஸோ அந்த கூட்டுக்குழுவுடைய காலத்தை வந்து நீட்டிச்சிருக்காங்க. இப்போ இந்த கூட்டத்தொடரில் அவங்க சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போ இந்த கால அவகாசத்தை நீட்டிச்சிருக்காங்க. இவங்க எப்போ அவங்களுடைய ஆய்வை சமர்ப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்கன்னா next year two thousand twenty சிக்ஸ்ல நடக்கக்கூடிய பட்ஜெட் கூட்டத்தொடரோட இறுதி வாரம் வரைக்கும் அவங்களுக்கு டைம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அவகாசத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அந்த பிரதமர், முதலமைச்சர், நெக்ஸ்ட் அமைச்சர்கள் குற்றம் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னின் கீழ் ரெண்டு வருஷம் வரைக்கும் குறையாம அவங்க சிறை தண்டனை பெற்றிருந்தா அந்த தண்டனை காலம், அப்புறம் அதுக்கு பிறகு ஒரு சிக்ஸ் இயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்திலேயோ அல்லது மாநில பேரவைகளிலேயோ உறுப்பினராக இருக்க முடியாதபடி தகுதி நீக்கமானது அவங்க செய்யப்படுவாங்க. இப்போ இந்த நடைமுறை நம்ம ஃபாலோ பண்றோம். ஸோ இவங்க முப்பது நாள்லே அவங்க ஜெயிலில் இருக்காங்க, முப்பது நாள் ஜெயிலில் இருக்காங்கன்னா உடனே அவங்கள பதவி நீக்கம் செய்வதற்காக இப்போ புதிய மசோதா கொண்டு வராங்க. அடுத்து அவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னைசேஷன். ஓமன் நாட்டின் உயரிய ஆர்டர் ஆஃப் ஓமன் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer Narendra Modi. So prime minister Modi அவர்கள் தானே இப்போ போயிருந்தாங்க. ஸோ அதையொட்டி பார்த்தீங்கன்னா ஓமன் நாட்டுடைய உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் ஓமன் விருதானது வழங்கப்பட்டிருக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு. இப்போ ரீசெண்டாக ஒரு நாடு வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கு உயரிய விருதை வழங்கினாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா, அது எந்த நாடு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இப்போதான் எஸ்டர்டேவோ அதுக்கு முன்னாடி இல்லை பார்த்துருப்போம், அதை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின்.
கவனிங்க, ஓமன் நாட்டின் உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் ஓமன் விருதானது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. எதுக்காக அப்படின்னா இந்தியாவுக்கும் ஓமனுக்கும் இடையிலான அந்த இருதரப்பு நல்லுறவை வலுப்படுத்துறதுக்கு இவருடைய பங்களிப்பை பாராட்டணும் அப்படிங்கிற வகையிலையும் தொலைநோக்கு தலைமையை கௌரவிக்கும் வகையிலையும் இவருக்கு இந்த விருதை ஓமன் கொடுத்திருக்கு. ஸோ ஓமன் நாட்டுடைய சுல்தான் ஹைதம் பின் தாரிக் அவர்கள் தான் இந்த விருதை வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த விருது பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் வள பெறக்கூடிய இருபத்தி ஒன்பதாவது சர்வதேச விருது. Next defence current affairs. Desert Cyclone two பயிற்சியானது எந்த இரு நாடுகளுக்கு இடையே நடைபெறுகிறது? ஆன்சர் இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம். ஸோ இந்தியாவுக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் இடையே தான் இந்த டெசர்ட் சைக்ளோன் டூ அப்படிங்கிற பயிற்சியானது நடக்குது. டெசர்ட் சைக்ளோன் அப்படிங்கிறது அந்த பயிற்சியோட பேர், எக்ஸசைஸ். ரெண்டு நாட்டு ராணுவ வீரர்கள் வந்து ஒரு இடத்துல வந்து இந்த பயிற்சியில ஈடுபடுறாங்க. அங்கே டூன் மென்ஷன் பண்ணிருக்கு இல்லையா, அது வந்து இரண்டாவது பதிப்பை குறிக்குது. ஸோ டெசர்ட் சைக்ளோன் பயிற்சியுடைய இரண்டாவது பதிப்பானது டிசம்பர் பதினெட்டுலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்துல அபுதாபில வந்து நடைபெறுது. இதோட நோக்கம் என்ன? நார்மலாவே ஒரு பயிற்சி தொடங்குறாங்க அப்படின்னா அதோட நோக்கம் என்ன? அந்த பயிற்சினால ரெண்டு நாடுகளுக்கு இடையே உறவை வலுப்படுத்துறது. ரெண்டு நாடுகளுக்கு இடையுமே பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிகேஷன். இப்போ ரெண்டு ஒரு மிஷன்ல ரெண்டு நாட்டு வீரர்களையும் ஈடுபடுத்துறாங்க அப்படின்னா அவங்க ஒன்னா செயல்படுறதுக்கு ஏற்கனவே ஒரு அனுபவ பயிற்சியா இது இருக்கு. நெக்ஸ்ட் ரெண்டு நாடுமே டெக்னிக்ஸை வந்து கத்துக்குவாங்க ரெண்டு நாடுகள்கிட்டையுமே. ஸோ அதுக்கு இந்த பயிற்சி நடத்தப்படுது. அதுக்கடுத்து ரீசன் நியூஸ் எக்ஸசைஸ் எகுவரின், இதுவும் கூட்டு ராணுவ பயிற்சி இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே நடக்குது. அடுத்து சைக்ளோன், இது பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் எகிப்துக்கும் இடையே நடக்கக்கூடிய எக்ஸசைஸ். வருணா அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையிலான கூட்டு கடற்படை பயிற்சி. டஸ்லிக்குங்கிறது இந்தியாவுக்கும் உஸ்பெகிஸ்தானுக்கும் இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சி. நொமாடிக் எலிஃபன்ட் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் மங்கோலியாவுக்கும் இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சி. நெக்ஸ்ட் டிஃபென்ஸ் தான். இந்தியா எந்த நாட்டுடன் இணைந்து ஏவியா இந்திரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் விமானப்படை பயிற்சியினை நடத்துகிறது? ஆன்சர் ரஷ்யா. இந்திராங்கிற பேர்ல ஏற்கனவே இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே கடற்படை பயிற்சியானது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். இப்போ ஏவியா இந்திரா, ஏவியானா என்னது? ஏவியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். ஏவியேஷன்னா விமான போக்குவரத்து. ஸோ ஏவியா இந்திரா அப்படின்னா அது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான விமானப்படை பயிற்சியானது நடைபெற்றிருக்கு. இதுல ரெண்டு நாடுகளுடைய விமானப்படையானது பங்கேற்பாங்க இந்த எக்ஸசைஸ்ல. So Indra two thousand twenty five Avia Indra அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே பயிற்சியானது நடைபெற்றிருக்கு. இது எங்கே நடந்திருக்குன்னா புதுடெல்லியில டிசம்பர் பதினஞ்சுல இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும். ஃபர்ஸ்ட் எடிஷன் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்திருக்கு.
அடுத்த ரீசன் நியூஸ், டெசர்ட் சைக்ளோன் இப்போ தான் பார்த்தோம். இந்தியாவுக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சி. சஹ்யா கைஜின் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையிலான காவல்படை, கடலோர காவல்படை பயிற்சி. டெசர்ட் நைட்ங்கிறது விமானப்படை பயிற்சி. இது இந்தியா, பிரான்ஸ், ஐக்கிய அரபு அமீரகம் மூன்று நாடுகள் பங்கேற்கக்கூடிய பயிற்சி. எக்ஸசைஸ் சைக்ளோன் இது வந்து இந்தியாவுக்கும் எகிப்துக்கும் இடையிலானது. தர்ம பாதுகாவலர் அல்லது தர்மா கார்டியன்ங்கிறது இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சி. எக்ஸசைஸ் சாமுத்திர லக்ஷ்மணா இது இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும் இடையிலான கடற்படை பயிற்சி. ஸ்டேட் அண்ட் ஸ்கீம், சமீபத்தில் எந்த மாநிலத்தில் வெறுப்பு கருத்து தடை சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் கர்நாடகா. ஸோ கர்நாடகா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா வெறுப்பு கருத்து தடை சட்ட மசோதா. வெறுப்பு கருத்துனா என்ன? ஒருத்தர் மீது பார்த்தீங்கன்னா வெறுப்பா ஒரு தப்பான விஷயத்தெல்லாம் பேசுறதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ சாதி, மதம், பாலினம் இந்த பாகுபாடு அடிப்படையில இவர் இந்த சாதி இல்லை இவர் இந்த மதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெறுப்பு பேச்சுகள் வெளியிடுறாங்க இல்லையா? அந்த வெறுப்பு பேச்சு, வெறுப்பு குற்றங்களை வந்து தடுக்கணும் அப்படிங்கிற வகையில ஒரு மசோதா கர்நாடகால நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ வெறுப்பு கருத்து தடை சட்ட மசோதா நிறைவேற்றிருக்காங்க கர்நாடகால. ஸோ அதன்படி இப்போ வெறுப்பு கருத்து தெரிவிச்சிருக்காங்க, அந்த மாதிரியான குற்றங்களை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு குற்றம் நிரூபிக்கப்படுதுன்னா அவங்களுக்கு ஒரு லட்சம் வரைக்கும் அபராத தொகையானது விதிக்கப்படும். அதிகபட்சமா ஏழு ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை விதிக்கப்படும். மறுபடியும் எகெயின் அகெயின் அதே தப்பு பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு current affairs, கடல்சார் உயரடுக்கு பாதுகாப்பு படையை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் எங்கு தொடங்கி வைத்துள்ளார்? ஆன்சர் திருவொற்றியூர். திருவொற்றியூர் துறைமுகத்துல பாத்தீங்கன்னா இப்போ கடல்சார் உயரடுக்கு பாதுகாப்பு படையை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் அவர்கள். அது என்ன கடல்சார் உயரடுக்கு பாதுகாப்பு படை அப்படின்னா, இப்போ நிறைய உயிரினங்கள் கடல்சார் பகுதியில் அழிந்து வரக்கூடிய நிலைமையில இருக்கு. அங்கே உள்ள உயிரினங்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிற வகையில பாத்தீங்கன்னா கடல்சார் உயர் அடுக்கு பாதுகாப்பு படையை வந்து சென்னையில தொடங்கப்படும் சொல்லிட்டு சட்டப்பேரவையில் அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அதன்படி திருவொற்றியூர்ல இதை தொடங்கி வச்சிருக்காங்க ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் அவர்கள். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய ஆலிவ் ரிட்லி கடல் ஆமைகள், டால்பின்கள், அப்புறம் கடற்பசு இது போன்ற கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாக்கிறது, வன உயிரின பாதுகாப்பு சட்டத்துடைய விதிகளை அமல்படுத்துறதுல கவனம் செலுத்தும் வகையில இந்த பாதுகாப்பு படையானது தொடங்கப்பட்டிருக்கு. சட்டப்பேரவையில பாத்தீங்கன்னா கடல்சார் பகுதிகளை பாதுகாக்கும் வகையில தொண்ணூத்தி ஆறு லட்சத்துல கடல்சார் உயர் அடுக்கு பாதுகாப்பு படையானது தொடங்கப்படும் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதன்படி அந்த பாதுகாப்பு படையை தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், அழிவின் விளிம்புல இருக்கக்கூடிய நான்கு உயிரினங்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு கோடியில ஒரு புதிய திட்டமானது இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதன்படி மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல காணப்படக்கூடிய சிங்கவால் குரங்கை பாதுகாக்கிறதுக்காக ஒரு கோடியில நாற்பத்தெட்டு புள்ளி அஞ்சு ஜீரோ லட்சமானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா ஆகிய பகுதிகளில் காணப்படக்கூடிய மெட்ராஸ் முள்ளம்பன்றி இது பாத்தீங்கன்னா இதை பாதுகாக்கணும்னு இருபது புள்ளி அஞ்சு ஜீரோ லட்சமானது ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. முதுமலை புலிகள் காப்பகத்துல காணப்படக்கூடிய கழுதை புலியை வந்து பாதுகாக்கணுங்கிறதுக்காக பதினான்கு லட்சம் செலவு செய்யறாங்க. அடுத்து மேயாறு ஆறு இருக்கு இல்லையா, அந்த ஆற்றுல கூம்பு தலை மக்சீர் மீன் வகையானது காணப்படுது. ஸோ அதை பாதுகாக்கிறதுக்கு பதினேழு லட்சம் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஒரு கோடி நான்கு உயிரினங்கள், அதுல எந்தெந்த உயிரினங்களுக்கு எவ்வளோன்னு பார்த்தோம். அடுத்து ரீசன், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம், தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி அஞ்சுல தான் இதுக்கான ஆக்ட் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம். இந்த சட்டத்தின் கீழ் தான் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டமானது கொண்டு வந்திருப்பாங்க ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் சொல்லிட்டு நேம சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் இருக்கு இல்லையா, அதுக்கு மாற்றாக புதிய மசோதாவானது கொண்டு வந்திருக்காங்க. அதுல என்னென்ன அம்சங்கள்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஏற்கனவே உள்ள மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் ஹண்ட்ரட் டேஸ் வந்து ஒர்க் பண்ணலாம். கிராமப்புறங்கள்ல ஆஹ் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டமானது கொடுக்குறாங்க ஒரு நிதியாண்டுக்கு. இப்போ அதை நூத்தி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு நாட்களாக இன்க்ரீஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ மாநிலங்களும் மத்திய அரசும் நிதி பகிர்வானது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாநிலங்களுக்கும் மத்திய அரசுக்கும் இடையே நிதி பகிர்வு எவ்வளோன்னா சிக்ஸ்டி அறுபது பங்கு வந்து மத்திய அரசு கொடுப்பாங்க, நாற்பது பங்கு நிதியை வந்து மாநில அரசு கொடுப்பாங்க அந்த சம்பந்தப்பட்ட மாநிலம் சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுவே வடகிழக்கு மாநிலங்கள், இமயமலை பிரதேசங்கள்ல உள்ள மாநிலங்களா இருக்குன்னா தொண்ணூறு பங்கு நிதியை வந்து மத்திய அரசும் பத்து பங்கு நிதியை வந்து மாநில அரசும் வழங்கும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்காக மசோதா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்களே, அது என்ன மசோதான்னா வளர்ந்த பாரத ஊரக வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதார உறுதியளிப்பு சட்ட மசோதா. ஷார்ட்டா பார்த்தோம் அப்படின்னா விக்ஷித் பாரத் ஜி ராம்ஜி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த மசோதாவின் படி பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலை நூற்றி இருபத்தஞ்சு நாள் இன்க்ரீஸ் பண்றாங்க. இந்த மசோதா ரெண்டு அவைகள்லையுமே நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதாவது ரெண்டு அவைனா மக்களவை, மாநிலங்களவை, ரெண்டு அவையிலுமே நிறைவேற்றப்பட்டிருக்கு. அடுத்து ஆபிச்சுவரி, ஒற்றுமையின் சிலையை வடிவமைத்த பிரபல சிற்பி யார்? ஆன்சர் ராம் சுதார். ஸோ இப்போ ஒற்றுமை சிலை குஜராத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சர்தார் வல்லபாய் படேலுடைய சிலையானது அமைச்சிருக்காங்க. இவர் தான் அந்த ராம் சுதார் அவர்கள் தான் அந்த ஒற்றுமை சிலையை வந்து வடிவமைச்சிருப்பாரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ராம் சுதார் வந்து காலமாயிட்டாரு. ஸோ அதனாலதான் அவரை பத்தி பார்க்கணும். இவர் மகாராஷ்டிர மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் தான் குஜராத்தில் அமைக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய சிலையான ஒற்றுமை சிலையை வடிவமைத்தவர். ஒற்றுமை சிலைனா யாருடைய சிலை? சர்தார் வல்லபாய் படேலுடைய சிலை தான் இந்த ஒற்றுமை சிலை. நெக்ஸ்ட் நாடாளுமன்ற வளாகத்துல தியான நிலையில இருக்கக்கூடிய மகாத்மா காந்தியோட சிலையும் இவர் தான் வடிவமைச்சிருக்காரு. குதிரை மீது அமர்ந்திருக்கக்கூடிய சத்ரபதி சிவாஜியோட சிலையும் இவர் தான் வடிவமைச்சிருக்காரு.
உலக அளவுல பல்வேறு நாடுகள்ல உள்ள மகாத்மா காந்தியோட சிலையும் இவர் தான் வடிவமைச்சிருக்காரு. ஸோ இவருக்கு மத்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுல பத்மஸ்ரீ விருதும் ரெண்டாயிரத்தி பதினாறுல பத்மபூஷன் விருதும் வழங்கியிருக்கு. சமீபத்துல மகாராஷ்டிர மாநில அரசு பாத்தீங்கன்னா அந்த நாட்டு அந்த மாநிலத்துடைய மிக உயரிய விருதான மகாராஷ்டிரா பூஷன் விருதையும் இவருக்கு வழங்கியிருக்கு, ராம் சுதார் அவர்களுக்கு. அடுத்து ஸ்போர்ட்ஸ். சையது முஷ்டாக் அலி கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் எந்த அணி சாம்பியன் கோப்பையை வென்றது? ஆன்சர் ஜார்க்கண்ட் மாநிலம். ஸோ சாரி ஜார்க்கண்ட் அணி. ஜார்க்கண்ட் அணி பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸ்ல ஹரியானா அணியை வீழ்த்தி இந்த சையது முஷ்டாக் அலி கோப்பையை வந்து வின் பண்ணியிருக்காங்க. So Syed Mushtaq Ali T twenty கோப்பையை ஜார்க்கண்ட் அணி பார்த்தீங்கன்னா ஹரியானாவை வீழ்த்தி சாம்பியனாக இருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் current affairs. தேசிய துப்பாக்கிச்சுடுதல் போட்டியின் சீனியர் மகளிருக்கான பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் கேத்தன் மாலிக். ஸோ இப்போ நடைபெற்ற தேசிய துப்பாக்கிச்சுடுதல் போட்டியில சீனியர் மகளிருக்கான பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் கேத்தன் மாலிக் வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. மீனு பதா பாதக் வந்து வெள்ளி பதக்கம், சுபிரா வந்து வெண்கல பதக்கம். அதே இதுல ஜூனியர் பிரிவுல பாத்தீங்கன்னா வன்ஷிகா சௌதரி தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. யூத் பிரிவுல வந்து பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல்ல லக்ஷிதா பிஸ்னோய் வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஷார்ட் நியூஸ். அணுமின் உற்பத்தி இருக்கு இல்லையா, அந்த அணுமின் உற்பத்தி கவர்மெண்ட் தான் இப்போ பண்றாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள நம்ம ஹண்ட்ரட் ஜிகாவாட்டு அணுசக்தி, அதாவது எரிசக்தியானது அணுமின் நிலையங்கள் மூலமா உற்பத்தி செய்யறதுக்கு நம்ம டார்கெட் வச்சிருக்கோம். ஸோ அதை அடையணுங்கிறதுக்காக அதுல பிரைவேட் செக்டாரையும் அலோவ் பண்ற வகையில ஒரு மசோதாவானது கொண்டு வந்திருக்காங்க. அந்த மசோதா மாநிலங்களவையில நிறைவேற்றிருக்காங்க. ஏற்கனவே மக்களவையில நிறைவேற்றிட்டாங்க, இப்போ மாநிலங்களவையிலையும் நிறைவேற்றிட்டாங்க. அடுத்து இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலில் உள்ள எந்த நாட்டுடன் இந்தியா தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? ஆன்சர் ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஓமன். பிரதமர், முதல்வர், அமைச்சர்கள் குறைந்தது எத்தனை ஆண்டு சிறை தண்டனை விதிக்கும் வகையிலான தீவிர குற்றச்சாட்டில் கைதாகி இருந்தால் பதவி நீக்கம் செய்யும் மசோதா கொண்டு வரப்பட்டுள்ளது? ஆன்சர் ஃபைவ் இயர்ஸ், ஐந்து ஆண்டுகள். ஓமன் நாட்டின் உயரிய ஆர்டர் ஆஃப் ஓமன் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer Prime Minister Narendra Modi. Order of Oman விருது பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. டெசர்ட் சைக்ளோன் டூ பயிற்சியானது எந்த இரு நாடுகளுக்கு இடையே நடைபெறுகிறது? ஆன்சர் இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம். இந்தியா எந்த நாட்டுடன் இணைந்து Avia Indra two thousand twenty five எனும் விமானப்படை பயிற்சியினை நடத்தியது? ஆன்சர் ரஷ்யா. சமீபத்தில் எந்த மாநிலத்தில் வெறுப்பு கருத்து தடை சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் கர்நாடகா.
கடல்சார் உயரடுக்கு பாதுகாப்பு படையை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் எங்கு தொடங்கி வைத்துள்ளார்? ஆன்சர் திருவொற்றியூர். தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு. ஒற்றுமை சிலையை வடிவமைத்த பிரபல சிற்பி யார்? ஆன்சர் ராம் சுதார். சையது முஷ்டாக் அலி கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் எந்த அணி சாம்பியன் கோப்பையை வென்றது? ஆன்சர் ஜார்க்கண்ட். தேசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் சீனியர் மகளிருக்கான பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் கேத்தன் மாலிக். இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.